இதை நான் தண்ணியில் வச்சு அவங்களுக்கு சொன்னேன். என்னை கூட்டிகிட்டு போனதுக்கு ஐயா உடனே எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொன்னாங்க. அது எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்கள் உடம்புல இருந்து இவ்வளவு தோஷங்கள் முன்னோர்கள் செஞ்சிருந்தாலும் கூட இதுவும் கூட இந்த சனியோட நட்சத்திரம் கர்மா நட்சத்திரம் இன்றைக்கே அது இங்கேயே போகட்டுமே.
ஐயா நாங்களே எல்லாருமே இப்ப நன்றி உங்களுக்கு சொல்லிக்கிறோங்க ஐயா.
ஆமா.
அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்த மாதிரியே ஒரு ஃபீல்.
ஆனா இன்னைக்கு சனிக்கிழமை, சனியா நட்சத்திரம். இன்னைக்கு இன்னையோட எங்க தோஷங்கள் பாவம்லாம் நிவர்த்தி ஆயிடும்.
ஒரு எடுத்து கொடுத்தாச்சல்லங்க. அப்போ ஒரு
நம்ம வாய் வழியில சொன்னாலும் அது நிவர்த்தி ஆயிடுங்கய்யா.
அது ஒன்று. அப்புறம் இந்த குளத்தில் வந்து வள்ளுவர் தான் parigaram பண்ணணும்னு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா? அது வள்ளுவருக்கு வாயிலேயே சொல்கிறேன், அவங்க வழியிலேயே அந்த கர்மா போகுது அல்லவா?
கண்டிப்பா.
அதுக்கு ஒரு parigaram. அதுக்கு முதல்ல யாருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் தெரியுங்களா? நம்ம ஐயா வாஸ்து ஐயா எடுத்து கொடுத்தாரு இல்லைங்க, அவருக்கு ஒரு கைதட்டல் போடுங்க.
திரிவேணி சங்கமம் போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆயிருச்சு.
கடமைகள் எல்லாம் முடிச்சவங்க தான் போகணுமா, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஜாதகத்துல எந்த மாதிரி இருந்தா போகலாம் கொஞ்சம் சொல்லுங்க.
நான் வரேங்க. அடுத்தது அது வருதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குதுங்களா ஐயா? ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா.
ஆ சரி.
காசி போகணும்னு நினைக்கிறோம், முடியல. அடுத்தது எப்ப
ஆவணி மாதம் காசி கிளம்புறேங்க ஐயா.
எங்களையும் கூட்டிட்டு
ஆமாம், ஆவணி மாதம் இப்படியெல்லாம் போய் தண்ணியில் உங்களை உட்கார வச்சோன்னா எப்படி இருக்குங்க? கங்கா நதியில் வச்சு
சிறப்பா இருக்கும்.
அதேதான் சொல்றோம்.
இதெல்லாம் அங்கே போகும்போது இன்னும் ஒரிஜினலாக அந்த மண்ணிலேயே விடுறீங்களேங்க அந்த கர்மாவை.
கண்டிப்பா.
அதாவது காசி ஐயா அடிக்கடி கேட்கறதுக்கு காரணம் என்ன, அந்த பயணத்தில் அது சில ரகசியத்தை சொல்லுங்கங்கிறார்.
இல்லைங்க ஐயா, இப்ப ஒரு சிலர் சொல்றாங்க இந்த 1, 4, 7, 10 சனி இருக்கிறவங்க தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி யார் போகணும்
எல்லாரும்
இல்ல எல்லாருமே போலான்னு தான் என்னோட கான்செப்ட்.
அப்படிங்கறத பத்தி அதுதான் தெரிஞ்சுக்கிறதுக்காக.
அதாவது ஒரு விஷயம் நான் சொல்லிடுங்க ஐயா, நம்ம வேணுகோபால் ஐயாவுக்கு ஒரு நன்றி இந்த நேரத்தில். ஏன்னா நம்ம ஐயாவை முதல் முதல் வந்து நம்ம வசந்தன் ஐயா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து கடைசியாக தெக்கலூரில் செல்வராஜ் ஐயாவுடைய மாநாடு அவனசில் நடக்குது. அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம வேணுகோபால் ஐயா கடைசி வரைக்கும் வசந்தன் ஐயா கூடவே இருக்கார். சரிங்களா? வசந்தன் ஐயா கூட இருக்கார். அவருக்கு சாப்பாடு பரிமாறுறாரு. சாப்பாடு அந்த அன்னதானம் வந்து அடியானது. அன்னைக்கு எத்தனையாவது மாநாட்டுக்கு போட்டது, அது ஏற்கனவே அவர் செய்கிற அடியானது. அன்னைக்கு மாநாட்டுக்கு சாப்பாடெல்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் ஒரு ரூமில் உட்காந்துருக்காரு. அவர் பாருங்கள், அவர் சாப்பிட்றாரு, எல்லாம் பண்ணுறாரு. அன்னைக்கு வர்றவங்க எல்லாத்துக்குமே இந்தந்த நட்சத்திரக்காரங்க தான் இன்றைக்கி வருவாங்க எழுதியே கொடுத்துட்டார்.
எழுதியே கொடுத்துட்டார்.
மாநாட்டுக்கு வர்றவங்க அத்தனை பேரும் இந்த நட்சத்திரம் இந்த அதிபதி உள்ளவங்க தான் வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாரு. அதுக்கு உண்டானவங்க தான் கூப்பிட்டு கேட்டால் கரெக்டாக இருந்தது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக அந்த வார்த்தையை சொல்லி வச்சார். கடைசியாக அவர் சொன்ன வார்த்தையே, அவர் சொல்லி கொடுத்த விஷயம், லக்னத்துக்கு 1, 4, 7, 10 சனி இருக்கிறவங்க காசி போயிட்டு வந்தால் கர்ம வினை தீருன்னு அவர் ஆரம்பத்துலேருந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார்.
அன்னைக்கு 20 பேர் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. 20 பேர்த்துக்குமே 1 4 7 10 சனி இருக்குன்னு சொன்னார், இருந்தது.
இருந்தது. 1, 4, 7, 10 சனி இருக்கிறவங்க தான் வருவாங்க இங்கே அப்படின்னாரு.
நான் கண்ணாலே பார்த்தேன்.
அப்போ கேந்திர தோஷம் உள்ளவங்க அன்னைக்கு வர்றாங்க. அப்போ அதை சொல்லிட்டு அதைய வந்து அரங்கேற்றம் பண்ணவே இல்லைங்க. அரங்கேற்றம் பண்ணலை. அவர்கிட்ட பர்சனலாக பேசினார். யாருக்கிட்டங்க? கடைசியாக வேணுகோபால் ஐயா கிட்ட அவர் பேசுகிறார். அதை மீட்டிங்லேயும் சொல்லலை, மீட்டிங்கில் சொல்லலை. அந்த வீடியோ பாருங்கள், நாங்கள் எல்லாருமே பேசியிருப்போம், அதில் சொல்லலை. அவர் ஐயாவுக்கு சொல்லியிருந்தார். அப்புறம் என்ன ஒரு ஆண்டவனுடைய அழைப்புன்னு பாருங்கள். அன்றைக்கி வந்து மாரிமுத்தையா, நீங்கள் தான் இந்த அன்னதானம் ரொம்ப நல்லா இருக்கணும், நீங்கள் இன்னும் நிறைய பேர்த்துக்கு உதவி செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. நான் ஒவ்வொரு மாநாட்டிலையும் நான் பார்த்துக்கிட்டு வரேன், நீங்கள் போடுற அன்னதானமெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிறு வயசில் எங்களை போல் நீங்கள் செய்கிறீங்க, நல்லா இருக்கணும்னு அவர் சொன்னார். சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம்னு ஒரு ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கினேன். அடுத்த 7வது நாள் அவர் காலமாயிறார். சரிங்களா? எப்படியோ காலமாயிறார். அந்த காலமானதுக்கு நம்ம வேணுகோபால் ஐயா அவருக்கு வந்து ஆத்மா சாந்தி தீபம் போடலாம், நீங்கள் வாங்கன்னு எனக்கு கூப்பிட்றாரு. அது எந்த இடத்துல நடந்துச்சுங்க ஐயா? அங்கே நடந்ததுங்க ஐயா, அங்கே நடந்துச்சு. அந்த இடத்துல இவரோட இங்கிருந்து தான் பிறந்தது. நீங்கள் அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் வந்து சொன்ன விஷயத்தை அந்த தீபம் போடுற அன்னைக்கு அந்த ஆத்மா அஞ்சலி செலுத்துறதுக்கு நாங்கள் வரும்போது தான் வசந்தன் ஐயா அவர் காலம் முடியும் போது யாருக்கெல்லாம் 1, 4, 7, 10 சனி இருக்குதோ அவங்க காசு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றமாகுன்னு ஐயா சொன்னதை வேணுகோபால் ஐயா சொன்னார். சரிங்களா? இது எனக்கு அங்கே தான் அந்த வார்த்தை பிறந்தது. அங்கே அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் பாருங்கள், என்னோடய யூடியூப் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ போட்டிருப்பேன். சரிங்களா? அப்போ ஐயா சொல்லிட்டாருங்களா, இதுதான் ஒரிஜினலாக வந்தது. இது எடுத்து எல்லா பக்கமே வீடியோ பரவி இன்றைக்கி எல்லோரும் காசி போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். அது வந்து இந்த நேரத்தில் வசந்தன் ஐயாவுடைய ஆத்மா சாந்திக்கு நான் ஒரு பணிவிடையாக இருக்கேன். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம இந்த காசி யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? முதல் காசி யாரெல்லாம் போகலாங்கிறது ஜாதகத்தில் எத்தனையோ பேர் எல்லா விதத்துலையும் சொல்லிட்டாங்க. 3ல் சனி இருந்தாலும் காசி போகலாம், லக்கணத்தில் சனி இருந்தாலும் காசி போகலாம், 1, 4, 7, 10 போகலாம், திரிகோணம் கேந்திரமெல்லாம் போகலான்ட்டாங்க. அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த இடத்துல அரங்கேற்றம் பண்ணுறேன். இப்போ வயசானவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்கம்மா, வயசானவங்கெல்லாம் அந்த காலத்தில் அந்த தடியை வந்து அந்த காலத்தில் தடி பிடிச்சி நடந்து போவாங்க இல்லைங்களா? அப்போ வந்து யாரோ ஒருத்தர் போய் வயசானவங்க போய் நம்மளோட ஆத்மா போய் அந்த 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 காசி gaya வில் போய் அந்த காசி நதியில் போய் இந்த ஆத்மா உடல் போய் சேர்ந்துடணும், உலகத்திலேயே நம்பர் 1 சிவன் காசி தான் அப்படின்னு அவர் சொத்து பத்தெல்லாம் அப்படியே விட்டுட்டு 2 பேர் மட்டும் நம்ம இந்த தமிழ்நாட்டில் இருந்து அந்த ஊருக்கு போயிருக்காங்க. அந்த ஊருக்கு போய் அவங்க அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த உயிரை இந்த சிவனை இங்கே எடுத்துக்கிட்டு அங்கே இருந்துக்கிட்டாங்க. அப்போ இந்த தடியை அவங்க கையில் வச்சிருந்தனால இனி எதுக்கு நம்மளுக்கு இந்த ஊருக்கே வந்துட்டு நம்ம எங்கே நீ நடக்க போகிறோன்னு அந்த தடியை அந்த கங்கையில் போட்டுட்டாங்க. நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் திருப்பூர் பக்கத்துலேயும் நடுச்சென்றில் இருக்கக்கூடிய அவனாசி கோவில் இருக்குது இல்லைங்களா? அந்த கோவிலுக்கு இவங்களே வந்து சொத்து பத்தெல்லாம் எழுதி வைக்காமல் இவங்க போனதுனால அந்த காலத்திலேயே எப்படி அவங்கள வரவழைச்சு இந்த அவனாசியில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலை வந்து கையால் முகத்தை கழுவி இந்த சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலான்னு இவங்க வந்து ஒரு கிணத்துலேருந்து தண்ணியை மோந்திருக்காங்க. இவங்க போட்ட தடி இங்கே அவனாசியுடைய கிணத்துலேருந்து வந்திருக்குது. அதனால காசியில் பாதி அவனாசி.
புரிஞ்சுதுங்களா? இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காசியில் பாதி அவனாசி. அப்போ காசி லிங்கத்தை உருவாக்குற நாள் நட்சத்திரம் திதி யோகம் கரணத்தன்னைக்கு தான் அவனாசியில் அந்த நாள் நட்சத்திரம் கிழமை திதி யோகம் பார்த்து செஞ்சதுனால தான் ஒரு மனுஷனவே முதல்ல முழுங்கி 12 வருஷம் வச்சிருந்து முதல்ல திருப்பி உயிரோட கொடுத்தது இழந்ததை மீட்டு தரும் அவனாசி சிவன் கோயில் தான். எப்படி இப்பேற்பட்ட கோயில் நம்ம இங்கேயே இருக்குதுங்க. காசி போக முடியாதவங்களுக்கு அவனாசி சிவன் கோயில். இதோட நேர்கோட்டில் தான் காசி இருக்குது. சரிங்களா?
அதுல ஒரு கிணறு இருக்கு.
அதில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துலேருந்து தான் அந்த பெரம்பு வந்து கிடைச்சதா சரித்திரம். அப்போ காசிக்கும் அவனாசிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு லிங்க் இருக்குது. இது ஒரு சக்தியால் வந்திருக்குதுங்கிற மாதிரி ஒரு சுரங்கமாக கொண்டு வந்து அவங்க கொண்டு வந்து காசி போகிற தீர்த்தத்தை இல்லைனால் அவனாசியில் இருக்கிற தீர்த்தத்துக்கு போய் ஆத்மா சாந்தி ஆகும்போது ஊற்றுனாங்கன்னா அந்த ஆத்மா சாந்தி ஆகுது. சரிங்களாம்மா? அப்போது இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் காசி யாரெல்லாம் போகணும்னு கேட்டால் ஒரு குடும்பத்தில் எத்தனை பேருக்குமா இருக்கிறீங்க?
மினிமம்
கணவன் மனைவி 2 குழந்தைங்க, அப்புறங்க ஒரு பேரம்பேத்தி, அப்புறம் தாத்தா பாட்டி, மொத்தம் 10 பேர் ஒரு குடும்பத்துக்கு சேருதா? இதில் யாருக்குமே 1 4 7 10 சனி இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும். இருக்கும்.
இருக்காதுன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இருக்கு இருக்கும்.
ஆல்ரெடி அவருக்கு 3 4 3 7 10 பார்வை, இதில் வேறு அவரோட பார்வை வேறு வருது, 4 3 7 ஆகி போச்சு. இருக்காதுங்களாண்ணே? அந்த காலத்தில் காசி போனால் கருமந்தீருங்கிறது ஒரு பழமொழி உண்டு. அப்போ என்ன பண்ணிக்குவாங்கன்னா வேண்டிக்குவாங்களாம். யாருங்க? இந்த வயசானவங்க. ஆண்டவனே காசி விஸ்வநாதா, இந்த உடம்பை வதை செய்யாமல் நீ என்னை எடுத்துகிட்டு போயிரு, எனக்கு மோட்சத்துக்கு போயிரு, என்னை காசி கொண்டு வந்து சேர்த்தீரு, நான் இதை மட்டும் வேண்டிக்கிறேன்னு சொல்லி இந்த பிரார்த்தனை வந்து அவங்க வச்சுருவாங்களாம். இந்த பிரார்த்தனை வச்சதுக்கப்புறம் அந்த வம்சத்தில் வந்து அந்த காசியோட ஜாதகமாக இவங்க பிறக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? இவங்க வைக்கிற பிரார்த்தனை என்ன எண்ணத்தை போடுறீங்களோ அதான் நடக்கும். இவங்க பிரார்த்தனை பண்ணுவாங்களாம். அப்போ அந்த காலத்தில் வாகன வசதி கிடையாது, ஃப்ளைட்டு கிடையாது, ட்ரெயின் கிடையாது, மாட்டு வண்டியில் காசு எப்படி போய் சேர முடியும்? இந்த பிரார்த்தனையுடைய எண்ணங்கள் இருக்கிறதுனால இந்த கர்மாவை தீக்கிறதுக்கு இவங்க வேண்டுதல் வச்சுட்டு போயிட்டாங்க. கோரிக்கை வந்து கோரிக்கை தோஷம் ஆகிப்போச்சு. எப்படி கோரிக்கை வேண்டுதல் வச்சுட்டீங்கல்ல, இது இவங்களுக்கு காலமாயிட்டாங்க, போக முடியல.
கோரிக்கை.
அப்போ இவங்க சந்ததிகளுக்கெல்லாம் வந்து என்னென்னா ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் அவங்க வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக காசிக்கு போயிட்டு வந்தால் அந்த குடும்பத்தில் கர்மம் தீருங்கிறது முன்னோர்கள் வேண்டி வச்சதுதான். அப்போ எல்லாத்துக்கும் பொருந்துமா பொருந்தாதா? என்னங்கம்மா? அப்போ வாழ்க்கையில் ஒரு முறை அது ஏன் அந்த காலத்தில் வந்து காசிக்கு போகும் சன்னியாசி குடும்பம் என்னாக நீ யோசின்னு பாட்டு ஏன் வந்துச்சுன்னா, காசி அவ்வளோ தூரம் போனவங்க அந்த காலத்தில் அந்த வாக்கரிசி எல்லாம் போட்டு இதோட ஆள் முடிஞ்சு திரும்பி வந்தால் தான் நெஜன்னு சொல்லி காசி போகிறவங்க பெரியவங்களாக எல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு சிவன் மோட்சம் அடையிறக்காக போகிறதுனால போனால் திரும்பி வர மாட்டாங்க, ஆனால் வயசானவங்களை போங்கன்னு சொன்னாங்க. இப்போ காசியிலேயே ஒரு குழந்தை பிறக்குது, அங்கேயே குடியிருக்குது, என்ன பண்ண போகிறீங்கன்னு?
நான் 7 முறை போயிட்டு வந்துட்டேங்க சார் காசி.
ஐயோ, நீங்கள் தாம்மா சிவனே இங்கே தாம்மா இருக்குது.
சார் போன தடவை கூட போயிட்டு வந்தேன். நான் போயிட்டு வந்து பிரசாதம் நீங்களா அந்த அம்மா கொண்டு கொடுத்து மேடம் கிருஷ்ணவேணி அம்மாக்கு.
ஆமாங்க, அது அது அந்த இது பாருங்க. இப்போ அவங்க சொல்கிற ஒரு விஷயம், 7 முறை இவங்க போயிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த 7 முறை இவங்க போயிட்டு வந்து இப்போ இவங்க அந்த காசியோட இதை கேட்குறாங்க. அப்போது இந்த ஒரு விஷயத்தில் வாழ்க்கையில் ஒரு முறை நம்ம பேர குழந்தைக்கு 1, 4, 7, 10 சனி இருக்குதுன்னா பேர குழந்தை இத்தினோண்டு குழந்தை எப்படி காசி போகும்னு அதை பேரனுக்கு சனி.
லக்னமே சனிங்க பேரனுக்கு.
இப்போ இவருக்கு ஜாதகத்தை பார்த்து இந்த குழந்தைக்கு படிப்பு வழின்னா காசி போயிட்டு வந்தால் தான் சரியாகுன்னு நம்ம ஜோசியம் சொல்ல முடியுமாம்மா? அப்போது இதை உருவாக்குனவர் அவங்க அப்பா, அப்பாவை உருவாக்குனவர் அவங்க தாத்தா. அதனால் முன்னோர்கள். அப்போ இவங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் காசி போயிட்டு வந்து அந்த காசி தீர்த்தம் எடுத்து அந்த குழந்தைக்கு யாருக்கு 1, 4, 10, 7 சனி இருக்குதோ அவங்களுக்கு குடும்பத்துக்கு அந்த காசி தீர்த்தத்தை நீங்கள் அந்த புண்ணிய தீர்த்தம் நம்ம மேலே பட்டாலே அந்த சிவன் தோஷம் நிவர்த்தி ஆயிரும்.